அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ கயிலை K கோவிந்தன் இனிய மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினா ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவள கலைஞர், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர். சார் என்ன சார், எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ரசூல் அப்படிங்கிற இடத்துல இருக்கேன். இந்தியாவோட பார்ட்ரு. இன்னும் ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணி போல் ஆக்சுவலாக இந்தியா தாண்டி நேபாளத்தில் போயிடுவோம் உள்ள. அதுங்காட்டி நான் ஒரு லைவ் இங்கே போட்டுருவோம் வேலில். நான் ஆக்சுவலாக காத்தால கொஞ்சம் ஆர்வக்கோளாறு தான். ஒரு மனிதனுக்கு வந்து பெரிய லெவலில் இருக்குது இல்லைன்னா ஆர்வக்கோளாறு. ஆர்வக்கோளாறில் ஸ்ரீராமில் பேசுகிறத வேலில் பேசிட்டேன் உண்மையிலே. அப்புறம் என்னுடைய பாப்பா ஃபோன் பண்ணி, என்ன நீ இப்போ லைவ் போட்டிருக்க, என்ன நீ நினச்சிருக்க அப்படின்னா, அப்புறமேலே வேலில் இருக்கிற லைவை டவுன்லோட் பண்ணி ஸ்ரீராமில் மாற்றி போடணும். எல்லாமே ஆர்வக்கோளாறு தான். ஏன் டூர் போகிறேன்னு ஒரு ஆள், ஏன் டூர் போகலன்னு ஒரு ஆள். மனிதன் வந்து தனக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அதை தான் செய்யணும். நீங்கள் வந்து மூளையை கேட்டு வேலை செய்யக்கூடாது, மனசாட்சியை கேட்டு வேலை செய்யணும். பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். எழுபது வயசில் உட்காந்து எண்பது வயசில் உட்காந்து கேசி கேஎஃப்சி ஓனர் சம்பாதிக்கலையா? ஆனால் எண்பது வயசில் போய் நம்மளால் சுற்றி பார்க்க முடியாது. உண்மையாக சொல்கிறேன், எண்பது வயசில் போய் நம்மளால் நூறு சதவீதம் சுற்றி பார்க்க முடியாது. சாரி, நான் ஃபோனை ஆனில் வச்சுட்டேன், லைவ் ஓடிட்டுருக்கு. எண்பது வயசில் நம்ம வந்து உலகத்தை சுற்றி பார்க்க முடியாது. ஆ போட்டுடலாம். எண்பது வயசில் நம்ம சுற்றி பார்க்க முடியாது நிச்சயமாக. ஆனால் பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். நான் உண்மையாக சொல்கிறேன், எதுவுமே நம்ம மனசு நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதுதான் செயல்படுத்தணும். எவ்வளோ பிர ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. எனக்கு என் ரெண்டு பொண்ணு இருக்குன்னு இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் என் பொண்ணு ரெண்டு இங்கே இல்லை, எங்கள் அக்கா வீட்டில் வளர்றா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தடவை ஒருத்தர் பணம் பிரச்சனை, கடன் பிரச்சனை. நான் ஒரு டயத்தில் இருபது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய விஷயம் என்கிட்ட இருந்துச்சு. நான் ஒரு சாதாரண ஆள், நான் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரன், அம்பானி, அதானிலாம் சொல்லலை. நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேன். ஒருவேளை சோத்துக்கு தட்டெடுத்து தூக்கி நின்ன ஃபேமிலி என் ஃபேமிலி.
அந்த சுற்றி பார்க்குற விஷயம்னு இருக்குல்ல, அது பெரிய விஷயம். நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் பயன்படக்கூடிய விஷயந்தான் அந்த சுற்றி பார்க்குற விஷயம். அந்த விஷயத்த நம்ம எப்படி இதை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்க்கல, நான் வாழ்க்கையில் பயணப்படும் பொழுது தான் என்னுடைய பயணமே பயணப்படும் பொழுது தான் எனக்கு ஒரு பெரிய மிராக்கள் கிடைக்குது, அனுபவம் கிடைக்குது. நமக்கு படிப்பு கிடையாது, ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம பயணப்பட்டால் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், வெற்றி கிடைக்கும். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு ஆண் ஜெயிக்கணும் அப்படின்னா அவனுக்கு இருக்க பின்னாடி இருக்கக்கூடிய பெண் தான். அந்த பெண் தான் பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். ஏன் நான் இந்த மாதிரி சொல்கிறேன், ஆண் இருந்தால் பெண் ஜெயிப்பாங்க, பெண் இருந்தால் ஆண் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தில் நான் வள என்னுடைய முழுமையான காரணம் என்னுடைய முதல்ல சொல்லப்போனால் என்னுடைய அம்மா, அப்புறம் என்னுடைய மனைவி, ரெண்டு பேரும் தான். அதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி. எங்கள் பாட்டி போய் மில்லில் போய் எங்கள் தாத்தாவோட மனைவி, அதாவது எங்கள் அப்பாவோட அம்மா, ஒரு மில்லில் போய் வேலை செஞ்சு கூலி செஞ்சு அந்த கூலியில் கிடைக்கக்கூடிய கூலிக்கு காசு வாங்காமல் அந்த அந்த கூலி வேலை செஞ்சதுக்கு குருணை தருவாங்க. அந்த தவிடை க்ளீன் பண்ணி புடைச்சா அந்த மூக்கு மாதிரி இருக்கும் குருணை. அப்போல்லாம் கல்லும் குருணையுமா எல்லாமே இருக்கும். இப்போல்லாம் கூடி லேட்டஸ்ட்டாக வந்துருச்சு. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்து அதுக்கப்புறம் முறத்தில் புடைச்சி அதை தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமேலு சமைச்சு அடுப்பில் வச்சு ஊதாங்குழை வச்சுக்கிட்டு உப்பு உப்புன்னு ஊதி உம்மியை போட்டு எரித்து அந்த குருணை அந்த போட்டு ஒரு சாதத்தை பொங்கி அதுக்கு தொட்டுக்க ஒன்றுமே இருக்காது. காத்தாலேருந்து இதுதான் இன்றைக்கி ராத்திரி செய்கிற அந்த சாப்பாடு தான். அதை கூடயும் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு வந்து ஜாஸ்தி போடுவாங்க, அவங்க அதுலேயும் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம ஒரு ஒரு காலத்தில் ஒரு சோத்துக்கு ஒரு தட்டில் ஏங்கிக்கிட்டு இருந்த காலம், ஒரு பிளேட்டில் ஏங்கிட்டு இருந்த காலம். என் சின்ன பிள்ளையில நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஒரு இட்லிக்கு பக்கத்து வீட்டில் போய் உட்காந்துருப்போம். வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்களை கடந்துட்டு வந்தோம். அப்போ நான் என் வாழ்க்கையில் முதல் விஷயமா நான் பயணப்பட்டதுக்கப்புறம் தான் எனக்கு மிகப்பெரிய மாற்றம். எல்லாருமே பயணப்படுங்க. பயணம் வந்து என்றைக்குமே வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம். என்னுடைய ஒரு நல்ல தோழி, என்னுடைய தோழி வந்து கேட்டாங்க. என்ன கேட்குறாங்க அவங்க அப்படின்னா, நல்ல தோழி என்னுடைய கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சார் ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்னு கேட்டாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய பதிவு தான் உண்மையான பதிவு. யார்கிட்டையும் ஏமாற்றி பேசணும், அந்த சப்ஸ்கிரைப்காக பேசணுங்கிற விஷயம்லாம் இல்லை. ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்னு என்னுடைய பெண் என்னுடைய பெண் தோழி கேட்குறாங்க.
என்னுடைய கருத்து இல்லவே இல்லைங்கன்னு தான் சொல்லுவேன். உளவியல் ரீதியாக நான் சொல்கிறேன். என்ன சார் நீங்கள் அப்படின்னா, பதினெட்டு வயதில் பெண்களுக்கு அழகான ஆண்களை பிடிக்கும். பதினெட்டு வயதில் ஒரு பெண்களுக்கு அழகான ஆணை பிடிக்கும். இருபத்தைந்து வயதில் அறிவியல் முதிர்ந்த ஆணை பிடிக்கும். இருபத்தஞ்சு வயசுல ஒரு பெண்ணுக்கு யாரை பிடிக்கும்னா அறிவியல் முதிர்ந்த ஆணை பிடிக்கும். முப்பது வயதுல வாழ்வில் வெற்றி பெறும் ஆண்களை பிடிக்கும். ஒரு பெண்ணுக்கு முப்பது வயதுல யாரை பிடிக்கும்னா ஆண்கள் வந்து வாழ்வில் வெற்றி பெறும் ஆணை தான் பிடிக்கும் முப்பது வயது பெண்ணுக்கு. நாற்பது வயது பெண்ணுக்கு திறமையாய் நிலைநாட்டிய ஆண்களை தான் பிடிக்கும். நாற்பது வயதுல ஒரு பெண்ணுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறமையான நிலை நாட்டிய ஆணை தான் பிடிக்கும். திறமையா இருக்கிறவனை தான் பிடிக்கும். யாரு? நாற்பது வயசு பெண்களுக்கு. ஐம்பது வயது பெண்களுக்கு, ஐம்பது வயது வந்துருச்சு ஒரு பெண்ணுக்கு அப்படின்னா நேர்மையான ஆண்களை பிடிக்கும். நேர்மையா இருக்கணும் ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு ஆண் வந்து நேர்மையா இருக்கணும். அது எந்த வயசுல இருக்கு ஒரு பெண்ணுக்கு? ஐம்பது வயசுல இருக்கு. இப்ப நான் பா சொல்லக்கூடிய விஷயத்துல, நீங்க பார்க்குற விஷயத்துல இருபத்தஞ்சு வயசுல எப்படி, முப்பது வயசுல எப்படி, நாற்பது வயசுல எப்படி, ஐம்பது வயசு சொல்லிட்டோம். அறுபது வயதுல எப்படி சார் இருக்கும் ஒரு பெண்ணுக்குன்னா, வயதில் உதவும் குணம் கொண்ட ஒரு உதவுற குணம் கொண்ட ஆணை தான் பிடிக்கும். உண்மையா சொல்றேன். இதுதான் அதாவது என்ன சொல்ற ஹியூமன் பிஹேவியர் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை உங்கள் சைக்காலஜின்னு வச்சுக்கலாம், எதையோ வச்சுக்கோங்க. ஆண் ஆண் ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்கிறது தான் என்னுடைய ரிசல்ட்டு. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. சரி, இது அப்படியே பெண்ணுக்கு வச்சுக்கிட்டோம். ஆணுக்கு எடுத்துக்கலாம். ஆணை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதில் அழகான பெண்ணை பிடிக்கும். இருபத்தி ஐந்து வயதுலேயும் அழகான பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும். முப்பது வயதில் அழகான பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும். நாற்பது வயதில் அழகான பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும். ஐம்பது வயதுலேயும் அழகான பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும். அறுபது வயதுலேயும் அழகான பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும். நடக்க முடியாத நான்கு காலில் ஊர்ந்து போன எழுபது எண்பது வயதுலேயும் அழகான பெண்களை மட்டும்தான் பிடிக்கும் ஆண்களுக்கு. வயதுக்கேற்ப போல பச்சவந்தி போல் குணத்தை மாற்றிக்கொள்ளும் பழக்கம் நிச்சயமாக யாருக்கு இல்லை. இதுதான் உளவியல் ரீதியான ஆண்களின் பெண்களுக்கும் சமமான இல்லை.
வயதிற்கேற்ப பச்சைவந்தி போல குணத்தை மாற்றிக்கொள்ளும் பழக்கம் ஆண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் எந்த காலத்திலையும் எப்பயுமே ஒரு ஆணுக்கு வந்து இறைவன் படைத்த படைப்பில் பெண்ணை மட்டும்தான் பிடிக்க வச்சிருக்கோம். அதுவும் எழுபது வயசு எண்பது வயசுல ரொம்ப அழகான பெண்ணை தான் பிடிக்கும், சின்ன குழந்தை பெண்களை தான் பிடிக்கும் ஒரு ஆண்களுக்கு. இது வந்து இயற்கை. அப்போ ஆண் வந்து வந்து வயது மாறினாலும் பச்சைவந்தி மாதிரி மாற மாட்டான். ஆனால் பெண் வந்து எப்படின்னா எப்பயுமே அதாவது அவளுடைய வயது மாற மாற என்ன மாறுது, குணநலங்களும் மாறுது. இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நான் சொல்கிறது உண்மையான சப்ஜெக்ட் இதுவும் கூட. நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம என்னத்தை என்ன எது வேணாலும் நம்ம வச்சுருக்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய பதிவு நூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது நமக்கு உதவுனவங்களை மறக்கக்கூடாது. கஷ்டப்பட்ட ஆளை மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் தொலைஞ்சு போயிடுவீங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது உண்மையா சார் அப்படின்னா உண்மை, நூறு சதவீதம் உண்மை. இப்போ நான் கஷ்டப்பட்ட காலத்தில் ஒரு வீட்டில் நான் முன்னாடி சொன்ன விஷயத்துக்கு இப்போ நான் ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு போய் ஒரு வீட்டில் போய் உட்காந்துருக்கிறப்ப எங்கள் பாட்டி இப்போ சமைச்ச சாப்பாட்டுக்கு இந்த ஏதாவது குழம்பு ஊற்றி சாப்பிடணுமே, ஒரு வீட்டில் போய் உட்காந்துருப்பேன். அந்த வீட்டில் வந்து தரக்கூடிய அவங்க சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தரக்கூடிய சாப்பாடை வாங்கிட்டு வந்து எங்கள் குடும்பம் சாப்பிடும். ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு சின்ன பிள்ளையில எனக்கு சோறு போட்ட வளர்த்தவங்க குடும்பத்தை என்னால் இன்றைக்கி நான் உதவி செய்கிறேன். எந்த காலத்துக்குமே நான் அவங்கள்ட்ட உதவி செய்வேன். அவங்கள அவங்களுக்கு வந்து நம்ம உறுதுணையாக இருப்போம். இப்போ அவங்களுக்கு வயது வந்து என்னென்னா அறுபது, ஆக்சுவலாகவே அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு டு அறுபது வயசு. உதவும் குணம் கொண்ட ஆண்களை மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க இப்போ என்ன குணத்தில் இருக்காங்க, எந்த குணத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு உதவுற குணம் உள்ள ஆண்களை தான் பிடிக்கும். பெண்கள் எப்பொழுதுமே தன்னிகரற்ற சிகரம்னு சொல்லலாம், எவரெஸ்ட் மலை போன்ற. உண்மையிலே பெண் வந்து பெரிய விஷயம். இன்றைய தலைப்பு வந்து வேல்வாசாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உளவியல் ரீதியாக என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம். நிச்சயமாக சமம் கிடையாது. ஆண்களுடைய மனநிலை வேற, பெண்களோட மனநிலை வேற. வாழ்க்கையில் சின்ன விஷயந்தான், என்றைக்குமே உணவை எங்கேயும் வீணாக்காதீங்க. நான் ஏன் இந்த மாதிரி விஷயம் சொல்கிறேன்னா, நீங்கள் பயணப்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் பயணம் தான் பெரிய லெவலில் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போவோம். நீங்கள் கடவுளை கும்பிட்றது கும்பிடாதுன்னா நான் தனிப்பட்ட விஷயம், நான் அதுக்குள்ளே வரமாட்டேன். பயணப்படணும். ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். நிச்சயமாக பயணம் இல்லாத வாழ்க்கை நீங்கள் குளத்துக்குள்ளே பச்சை காளான் பிடிச்சி கிடக்கிற மாதிரி, ஒரு கேணியில் பச்சை காளான் குளத்துல வந்து மழை பெஞ்சு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா குளத்துல வந்து பச்சை காளான் பிடிச்சி போய் கிடக்கும். ஆனால் ஆறு வந்து பாருங்கள், எங்கேயுமே பச்சை காளான் பிடிக்காது, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், முன்னோக்கி நகரும், நகர்ந்து கடலாக மாறப்போகுதுங்கிற எண்ணத்தோட போகும். அது மாதிரி தன்னம்பிக்கையின் உச்சம் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பயணப்படும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாளைக்கு நிச்சயமாக போக்ரா போயிடுவேன் நைட்டு, பார்ப்போம். நாளைக்கு போக்ரா பண்ணால் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டவர் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயந்தான் நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஆணும் பெண்ணும் நல்லா இருக்கணும் நிச்சயமாக. பெண்கள் ஏன் இது மாதிரி மாறுறாங்கன்னா, எப்பயுமே ஒரு கணவன் வேணும் நிச்சயமாக. ஒரு ஆண் துணையோடு வாழ்கிற பெண்ணு தான் ரொம்ப க சிறப்பும். இப்போ ஆண் இருக்கல பெண் வந்து ஆணை மதிக்கிறது இல்லை. ஆனால் கிறுக்கனாக இருந்தாலும் ஒரு புருஷன் ஒருத்தர் இருக்கணும். அது பாய் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், நல்ல குட் நண்பராகவும் இருக்கலாம், நல்ல ஆளாகவும் இருக்கலாம். ஒரு ஆண் துணையோடு வாழும்பொழுது ஒரு பெண் ரொம்ப சிறப்பாக வாழ்கிறா. ஆண் இல்லைன்னா இன்றைக்கி உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை கஷ்டம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு பெரிய இதாக போயிடும். உங்கள் வீட்டில் ஒரு சிறு வயதில் ஒரு விதவை பெண் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கள மறுமணம் பண்ணி வைங்க. காலத்திற்கேற்ப மாறிடுங்க. நான் மறுமணம் பண்ண மாட்டேன், நான் வீட்டிலே தான் வச்சுருப்பேன் அப்படின்னா அது ரொம்ப பெரிய தவறான விஷயம். உங்கள் வீட்டில் வேலைக்காரி இல்லை அவ, உங்கள் வீட்டில் ஜாமான் சட்டை கழுவி போட்டு சமைச்சு போட்டுட்டு அவர்கள் அவளுக்கும் ஆசை பாசம் இன்பம் துன்பம் உணர்ச்சி எல்லாம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மறுமணம் பண்ணி வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். பெண் வந்து தூரமாயிட்டா அவளை வந்து வீட்டுக்குள்ளே வராத வெளியே உட்காரு அப்படின்லாம் சொல்லாதீங்க தயவுசெய்து. பெண் வந்து அந்த பூப்படைகிற விஷயந்தான் இயற்கையான விஷயம். பூப்படைஞ்சிட்டா அவளை போய் வெளியே உட்கார வைக்கிறது, பெண் மா மா தூரமாயிட்டானா அவங்கள வெளியே போக சொல்கிறது, அதை சாப்பிடாம இருக்கிற ஆண்கள்லாம் பெரிய அப்பாட்டங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறைவனோட படைப்பில் அது அது பாட்டு எல்லாமே நடக்கும். அப்போ அவங்களுக்கு வயிறில் ப்ராப்ளம் வலிக்குது அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி வேணால் கடையில் வேணால் சாப்பிடலாமா ஒழிய அவங்க சமைச்சு நான் சாப்பிட மாட்டேன், அவங்க என் வீட்டு கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது, இந்த மாதிரி விஷயம்லாம் இன்றைக்கி சொல்கிறது நாகரிகம் இல்லாத விஷயம். பெண்ணை எப்பொழுதும் மதிப்போம், பெண்ணை சமமாக அதாவது போற்றுவோம், பெண்ணை வந்து சரிக்கு சமமாக வச்சுக்குவோம், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஆனால் ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்னு நீங்கள் கேட்டால், என்ன கேட்டாலும் ஆண் வந்து ஆணை விட பெண் தான் அதிகமான விஷயத்தை உள்ளடங்கியவள். மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பெண் மட்டும்தான். அப்போ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய உளவியல் ரீதியாக ஆண் சமமாக பெண் சமமானா, ஆண் வந்து ஒரே பச்சை வந்தி மாதிரி அப்படியே இருப்பான்னு நினைக்கிறது தவறு. ஆண் வந்து ஆணுக்கு வந்து எப்பயுமே பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும். எவ்வளோ பெரிய கிழவனாக இருந்தாலும் சரி, அவன் வயது முதிர்ந்தாலும் பெண்ணை மட்டும்தான் லவ் பண்ணுவான். பெண்கள் அப்படி கிடையாது. மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு விதமான விஷயத்தை உருவாக்குறாங்க பெண் அப்படின்னு உளவியல் ரீதியாக சொல்லிட்டு, நீங்கள் நிச்சயமாக மே இருபத்தொன்னாந்தேதி நாங்கள் வந்து டெல்லி போகிறோம் டூரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க. அது ஃப்ளைட் டிக்கெட் வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. ட்ரெயின் ஃப்ளைட் விலை ட்ரெயின் விலை ஏ ஃப்ளைட் விலை ஏறிடுச்சு ரொம்ப ஜாஸ்தியாக. அதனால் முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். பத்து நாள் ட்ரிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இருபத்தொன்னாந்தேதி டெல்லி போகிறோம்.
அங்கேருந்து நாங்கள் வந்து நேராக போயிட்டு பா டெல்லியை சுற்றி பார்த்துட்டு பஞ்சாப் போகிறோம். சார் டெல்லியில் என்ன சார் இருக்குது சுற்றி பார்க்க அப்படின்னு கேட்குறீங்களா? டெல்லியில் செம்ம இடம் இருக்குது. அதான் அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது. மூன்று நாள் தான் திறக்கும், மீதி நாள் திறக்காது. அது யாருக்குமே தெரியாது அந்த சக்தி பீடம். லோட்டஸ் டெம்பிள் ஐத்தான் அப்படி இருக்குது அந்த சக்தி பீடம். அப்புறம் அக்ஷர் தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்தியனோட ஆர்மிக்கெல்லாம் ஒரு சல்யூட் அடிச்சுட்டு அப்படியே சுற்றிட்டு அங்கேருந்து நேராக பஞ்சாப் போகிறோம். பஞ்சாபில் பொற்கோயில் போய் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம காஷ்மீரில் நடந்த இடத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, பயப்படாதீங்க. அதை விட பஞ்சாபை சுற்றி பார்த்துட்டு அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்த பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக ரிஷிகேஷு, ரிஷிகேஷில் நீல்கண்டு மந்திர் பார்க்கலான் இருக்கோம். அப்புறம் ஹரித்துவார், மானசா மந்திர், மந்திரா மந்திர் பார்த்தோம். அதுக்கப்புறம் டேராடூன் போகலான் இருக்கோம். அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்ப அகாடமிலாம் வெளியிலேருந்து பார்த்துட்டு வர மாதிரியும். அதுக்கப்புறம் நைனிடால் போகிறோம். நீம் கரோலி பாப்பா பார்க்க போகிறோம். நைனிடாலில் நாகபூஷணி அம்மனை பார்க்க போகிறோம். சக்தி பீடம், லேக் ஏரி இருக்குது, செம்மையாக இருக்கும், அங்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அங்கேருந்து ஆக்ரா வரோம். தாஜ்மஹால் ரெட் ஃபோர்ட் பார்க்க போகிறோம். அப்புறம் நேராக ஜெய்ப்பூர் போகிறோம். ஜெய்ப்பூரில் வந்து காட்டு சியாமும் சல்சர் பாலாஜியும். இந்த காட்டு சியாமும் சல்சர் பாலாஜியும் ஒரு ஒவ்வொருத்தரும் நம்ம மனிதனாக பிறந்தவங்க எல்லாரும் போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக கிளம்பி லோக்கல் சைட் சீயிங் அடுத்த நாள் ஃபுல்லாக பார்த்துட்டு வரதா பிளானிங். ஒம்பது நாள் ப பிளானிங்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அமௌண்ட் வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. ரொம்ப டட் அண்ட் சீப்பு. தமிழ்நாடு சமையல் நம்ம கூடயே வந்து சாப்பிட்டு சாப்பிட போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நிச்சயமாக வாங்க. அப்புறம் ஆண்டாள் வாச அகாடமி கிளாஸ் நடக்குது, நிச்சயமாக மே எட்டாம் தேதி நூறு சதவீதம் வாங்க. மணி ஒர்க் ஷாப் மட்டும் வர்றது பெரிய விஷயம் இல்லை. மணி ஷாப் ஒர்க் ஷாப்புக்கு பத்தாயிரரூவா ஃபீஸ் அப்படின்னா ஆண்டாள் வாச அகாடமியில் முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ்னால் மீதி எட்டு நாளும் கிளாஸில் ஃப்ரீ. அதை ஞாபகம் வச்சுங்க. அதனால் நிச்சயமாக ஆண்டாள் வாச அகாடமியில் கிளாஸே கற்றுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நீங்கள் கிளாஸ் வரணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான விஷயம். அதாவது மனசுல ஒரு அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக வாங்கி தரேன். அண்ணன் வாழக்கூடிய சொக்கர் வாழக்கூடிய சொக்கர் பூமியில் வாங்கினா நிச்சயமாக வாங்கி தரேன். கால் பண்ணுங்கள். என் கிளைண்ட்லாம் அங்கே வாங்கி நிறைய பேர் சந்தோஷமாக இருக்காங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஈகோ இல்லாத நல்ல வாழ்க்கை வேணும், உறவு சிறப்பாக இருக்கும்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான் வேறு லெவலு. வாழ்க்கையில் வாழ்ந்து பார்த்தரணும். வாழ்கிற நாளில் இருக்கிற கொஞ்ச நாளில் வாழ்ந்து தீர்த்தரணும். அதாவது மனைவியை வந்து நீங்கள் ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளி எளிமையான பதிவு. பெண்களை வந்து நான் குறைவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஆண்களையும் நான் தரக்குறைவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து மனநிலையை பற்றி தான் சொன்னேன். வீட்டில் வந்து விதவை பெண்கள் இருந்தால் நிச்சயமாக அவங்கள மறுமணம் பண்ணி வைங்க. அந்த இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் ஏகப்பட்ட பேர் டைவர்ஸு, ஒரு குழந்தையோடு இருக்காங்க, ரெண்டு குழந்தையோட வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. அந்த பெண்களை திருப்பியும் திருமணம் பண்ணி வச்சு அவங்க வாழ்க்கையில் விளக்கேற்றுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுயா பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.